7 ஆண்டு காலம் தவம் புரிஞ்சதுனால 7 வீரனுடைய அம்சமும் ஒன்று இணைந்த ஒரே வீரனாக ஒரு வீர குழந்தையை உங்களுக்கு நாங்கள் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. சுந்து வீரன், சந்தி வீரன், ஆகாச வீரன், உச்சி வீரன், உரிமை வீரன், ஏம வீரன், காம வீரன் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த 7 வீரனுடைய அம்சமும் ஒன்று இணைந்து ஒரு ஆண் வாரிசு குழந்தை காசிராஜனுக்கும் செண்பகவல்லி தாயாருக்கும் பிறக்குது. கிரக நிலைகள் எல்லாமே சரியில்லாமல் இருக்குது. அதனால நாடும் நாட்டு மக்களும் நன்றாக இருக்கணும், நல்லா இருக்கணும், வாழணும், செல்வ செழிப்போட வாழணும்னாக்கா இந்த குழந்தையை தியாகம் செய்யணும். அதனால குழந்தைய வந்து உயிர் சேதம் செய்யணும் அப்படின்னு சொல்றாங்க. அந்த இடத்துல வந்து முழுக்க வந்து கல்லால நிறைந்த ஆறு அது வந்து அந்த இடத்துல ஒரு குடில் போட்டு அவங்க அன்னைக்கு அங்கே ஓய்வு எடுக்கிறாங்க. இப்போ திடீர்னு பார்த்தாக்கா ஏதோ இது ஓசை சவுண்டெல்லாம் கேட்குதே சொல்லிட்டு வெளியே வந்து பார்த்தாக்கா யானைப்படை குதிரைப்படையெல்லாம் வருது, அவங்க நோக்கி வருது, அந்த ஊரை நோக்கி வருது பொம்மையை கூட்டிகிட்டு வந்ததுனால. இவர் தனியாக ஒரே வீரனாக இருந்து அத்தனை பேருமே அடித்து துவம்சம் பண்ணுறாரு. இந்த விஷயம் வந்து திருச்சி மன்னருடைய காதுக்கு போகுது. இவங்களை பிடிக்கணுன்றதுக்காக திருமலை நாயக்கர் வந்து திருச்சி மன்னருடைய உதவியை நாடுறாரு. எனக்கு நல்ல ஒரு எங்களுடைய சேனைக்கு நல்ல ஒரு தலைவர் வேணும், நல்ல ஒரு வீரனை எங்களுக்கு அனுப்பி விடுங்கன்னு சொல்லும் போது அப்போது அந்த திருச்சி மன்னர் வந்து என்ன பண்ணுறாருனாக்கா முத்துவீரனை வந்து மாட்டு வண்டியில் கட்டி மதுரை மாநகரில் மார்க்கை மார்க்கால் வாங்குறதுக்காக கூட்டிகிட்டு போகிறாங்க. அப்போ இந்த செய்தியை கண்ட அவருடைய ஆத்மா உடம்பை விட்டு பிரிகிற நேரம். அப்போது பொம்மையும் வெள்ளையம்மாவும் போயிட்டு ரெண்டு பேருமே போய் காலில் போய் சரணாகதி அடைஞ்சிறாங்க. அப்போது அங்கிருந்த திருமலை நாயக்கரும் வந்து மன்னிப்பு கேட்குறாரு, அவர் செஞ்ச தவறுக்கு மன்னிப்பு கேட்குறாரு. இதை அறிஞ்ச மதுரை மீனாட்சி அம்பாள்வே கோவப்பட்டாலாம். மதுரைக்கே வீரன் அப்படின்னு பேர் கொண்டதுனால முத்துவீர சுவாமி என்ற பேர் மருவி அவருக்கு madurai veeran swamy, மதுரை வீரன்ற பேர் மருவி வருது. கிழக்கு கோபுர வாசல்ல கம்பத்தடி madurai veeran அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்குமே காவல் தெய்வமா வந்து வீட்டிருக்கிறாரு. இப்பொழுதும் வந்து மீனாட்சி அம்மா கோவிலில் வந்து ஒரு விசேஷம் அப்படின்னாக்கா முதல்ல கம்பத்தடி வீரனுக்கு மதுரை வீரனுக்கு பூஜை செஞ்ச பிறகுதான் உள்ள அம்பாளுக்கே வந்து பூஜை நடக்குதும். ஸ்ரீ மாத்ரே நமக. ஸ்ரீ குருபியோம் நமோ நமக. குரு நன்றாக வாழ்க. மதுரை வீர சுவாமி அப்படின்னு சொன்னாக்கா அவருடைய வாழ்க்கையில் வந்து பல சோகங்கள், பல துரோகங்கள், பல போராட்டங்கள், பல காதல் கதைகள் எல்லாமே கலந்த ஒரு காவியமான ஒரு புதல்வன் தான் வந்து மதுரை வீரசுவாமி. 17ஆம் நூற்றாண்டில் வந்து காசிராஜன் செண்பகவல்லி இந்த தம்பதியர்களுக்கு காசி மாநகரையே ஆண்டு வந்தாங்க. அவங்களுக்கு ரொம்ப நாளாக வந்து குழந்தை இல்லாமல் இருந்தது. அவங்களுக்கு பொண்ணும் பொருளும் அத்தனையுமே இருந்தது. அத்தனையுமே இருந்தும் குழந்தை செல்வம் ஒன்று இல்லை. அதனால் என்ன பண்ணாங்கன்னாக்கா, இந்த காசி மன்னரும் செண்பகவல்லி தாயாரும் இருவரும் சதியும் பதியுமாக எம்பெருமான் சிவனையும் பார்வதி அன்னையும் நோக்கி நெடுங்காலமாக கடும் தவம் செய்தாங்க. இந்த தவத்தை மெச்சிய சுவாமி பிரதட்சமாகி என்ன வரம் வேணும் அப்படின்னு கேட்கும்போது, சுவாமி எங்களுக்கு எல்லா செல்வங்களும் இருக்குது, நாடு இருக்குது, நகரம் இருக்குது, ஆள்வதற்கு அத்தனை செல்வங்களும் இருந்தும் குழந்தை செல்வம் இல்லாமல் இருக்கே, எங்களுக்கு குழந்தை செல்வம் வேண்டும் அப்படின்னு கேட்கும்போது, இந்த தவம் வந்து 7 ஆண்டு காலமாக தவம் இருந்தாங்க. கடும் தவம், இருவரும் சதியும் பதியுமாக இருந்ததுனால சுவாமி என்ன சொல்கிறாருனாக்கா, சரி 7 ஆண்டு காலம் தவம் புரிஞ்சதுனால 7 வீரனுடைய அம்சமும் ஒன்று இணைந்த ஒரே வீரனாக ஒரு வீர குழந்தையை உங்களுக்கு நாங்கள் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் வந்து சுந்து வீரன், சந்தி வீரன், ஆகாச வீரன், உச்சி வீரன், உரிமை வீரன், ஏம வீரன், காம வீரன் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த 7 வீரனுடைய அம்சமும் ஒன்று இணைந்து ஒரு ஆண் வாரிசு குழந்தை காசிராஜனுக்கும் செண்பகவல்லி தாயாருக்கும் பிறக்குது. இதை பிறந்த உடனே ஜாதகம் பார்ப்போம் இல்லையா, அது போல் ஜாதகம் பார்க்கும்போது சுவாமி வந்து கொடி சுற்றி பிறந்திருக்கு குழந்தை, அது குடும்பத்துக்கு ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு ஜாதகம் கணிச்சாங்க. அந்த ஜாதகம் கணிக்கும் போது கிரக நிலைகள் எல்லாமே சரியில்லாமல் இருக்குது, அதனால நாடும் நாட்டு மக்களும் நன்றாக இருக்கணும், நல்லா இருக்கும், வாழணும், செல்வ செழிப்போட வாழணும்னாக்கா இந்த குழந்தைய தியாகம் செய்யணும், அதனால குழந்தைய வந்து உயிர் சேதம் செய்யணும் அப்படின்னு சொல்கிறாங்க. தாயாருக்கு வந்து ரொம்ப நாள் இருந்து தவம் இருந்து பெற்ற குழந்தைனால அவங்களுக்கு வந்து அது உயிர் சேதம் செய்கிறதுக்கு மனசு வரலை. அதனால் அங்கே இருக்கிற பணியாட்கள் கிட்ட என்ன சொல்கிறாங்கனாக்கா, இந்த குழந்தைய எடுத்துகிட்டு போயிட்டு கண் காணாமல் ஊரில் யாருக்குமே தெரியாத இடத்துல போய் விட்டுட்டு வந்துடுங்க அப்படின்னு சொல்லி ஒரு தங்க தட்டில் அந்த குழந்தைய கொடுத்து அனுப்புகிறாங்க. அங்கே இருந்த பணியாட்களும் காசி நகரத்திலிருந்து அந்த காசி மகாராஜாக்கு யாருக்குமே தெரியக்கூடாதுன்றதுனால வெகு தூர காலமாக பிரயாணம் செய்து வராங்க. இப்போ இருக்கிற பெரம்பலூர் பக்கத்தில் கோனேரிப்பட்டினம் அப்படின்னு ஒரு ஊர். அந்த ஊரில் வந்து அடர்ந்த காட்டில் வந்து வீரி மரம் அப்படின்னு ஒரு மரம், அந்த மரத்துக்கு கீழே ஒரு நாகப்புத்து இருந்தது. அந்த இடத்துல வந்து அந்த குழந்தைய வச்சுட்டு அந்த சுவாமியை வணங்கி நீ தான் காவலாக இருந்து பார்த்துக்கணும்னு அந்த காவலாளிகளாம் சுவாமியை பிரார்த்தனை பண்ணிட்டு கிளம்பிட்டாங்க. அதே கோனேரி பட்டணத்தை ஆண்டு வந்த பொம்மநாயக்கர் அப்படின்ற ஒரு சிறு மன்னன், சிற்றரசு. அந்த சிற்றரசு வாழ்ந்த காலத்தில் அந்த ஊரில் அந்த அரண்மனையில் மாட்டு தொழுவம் இருக்கும். அந்த மாடெல்லாம் இறந்து போச்சுனாக்கா அந்த மாட்டோடைய தோலை எடுத்து குதிரைக்கு வந்து கடிவாளம் செய்யக்கூடிய தொழில் செஞ்சிட்டு இருந்த சின்னால் சின்னாத்தி அப்படின்னு ஒரு தம்பதியர் வாழ்ந்திருந்தாங்க. அப்போது அந்த பொம்மநாயக்கர் என்ன சொல்கிறாருனாக்கா, சின்னானை கூப்பிட்டு நம்மளோட தொழுவத்தில் 2 பசுமாடு மாடு வந்து காலமாயிடுச்சு, அதோடைய மாட்டுத்தோலை எடுத்து அதை பதப்படுத்தி குதிரைகளுக்கெல்லாம் வந்து கடிவாளம் செஞ்சு கொடு, 2 பட்டையம் செஞ்சு கொடுன்னு சொல்லி கேட்குறாரு. அதன் பேரிட்டு அந்த மாட்டோடைய தோலெல்லாம் பதப்படுத்தி வச்சிருக்கிற நேரத்தில் அதுக்கு வந்து ஆவாரம் பட்டை தேவை அப்படின்னு சொல்லிட்டு சின்னான் என்ன சொல்கிறான்னாக்கா, சின்னாத்தி மனைவி சின்னாத்தி கிட்ட போயிட்டு நீ காட்டுக்கு போயிட்டு ஆவாரம் செடியிலேருந்து பட்டைங்களை பறிச்சுட்டு வா அப்படின்னு அனுப்பி விட்றாரு. இந்த அம்மா ஆவாரம் பட்டை எடுக்கிறதுக்காக வராங்க. வரும்பொழுது ஒரு திடீர்னு ஒரு வீருன்னு ஒரு குழந்தை அழற சத்தம் கேட்குது. என்னன்னு பார்த்தாக்கா அந்த வீரி மரத்து கீழே நாகப்புத்து பக்கத்தில் வந்து ஒரு குழந்தை இருக்குது. அதை சுற்றியுமே பாம்புங்கள்லாம் அந்த குழந்தைக்கு வந்து சூரிய வெளிச்சம், அந்த வெயில் வந்து கதிர் வந்து அந்த குழந்தையோட கண்ணில் படுவதனால நாகப்பாம்பெல்லாம் படம் எடுத்துட்டு அந்த சூரியனுடைய கதிர் அந்த குழந்தை கண்ணில் பட்டு கூசக்கூடாதுன்னு அந்த நிழலை மறைச்சிட்டு இருந்துதான். இதை வந்து பார்த்த சின்னாத்தி ரொம்ப ஆச்சரியப்பட்டாலாம். அவங்க 2 பேருக்குமே குழந்தை இல்லாமல் தான் இருந்தாங்க. இப்படி ஒரு நடு கானகத்தில் இப்படி ஒரு அதிசய குழந்தை இருக்கே சொல்லிட்டு அந்த குழந்தையை எடுத்து வாரி அணைச்சாலாம். அணைச்ச உடனே அந்த குழந்தை அழுதுதான், பசியில் அழுதுட்டு இருந்துதான். அப்போது திடீர்னு தானாகவே அந்த சின்னாத்தி அம்மாவுக்கு வந்து அவங்களுடைய மார்பில் தானாகவே பால் சுரக்க ஆரம்பிச்சுதான். இது என்ன அதிசயமாக இருக்குது, அப்போ இது வந்து ஒரு நல்ல ஒரு அதிசய குழந்தை, தெய்வ குழந்தை சொல்லிட்டு பால் கொடுத்து வீட்டுக்கு கொண்டு வராங்க. அப்போ சின்னான்னு கேட்குறான், இது போல் விஷயத்த சொல்கிறாங்க, குழந்தை வந்து இது போல் இருந்தது, அதனால் எடுத்து நம்மளுக்கு தான் குழந்தை இல்லையே சொல்லிட்டு இந்த குழந்தை பாசத்தை நாங்கள் எடுத்துகிட்டு வந்துட்டோம் சாமின்றாங்க. சரின்னு சொல்லிட்டு அங்கேயே வந்து சரி இதுக்கப்புறம் நம்மளே வளர்த்துக்கலாம் அந்த குழந்தைய அப்படின்ட்டு வளர்க்குறாங்க. இந்த குழந்தைக்கு ஒரு நல்ல பேர் வைக்கணுமே அப்படின்னு சொல்லும் போது சின்னானுடைய அப்பா பேர் வந்து முத்து. இந்த செல்வி சின்னாத்தி அப்படின்னு சொல்லக்கூடிய அவங்கள அந்த அம்மாவுடைய பேர், அப்பாவுடைய பேர் வந்து வீரன். அதனால 2 தந்தையருடைய பேருடைய முதல்ல வரக்கூடிய இதையும் எடுத்து சின்னாவுடைய அப்பா பேர் முத்து, சின்னாத்தியோடைய அப்பா பேர் வீரன். அதனால் முத்து வீரன் அப்படின்னு அந்த குழந்தைக்கு பேரிட்டு வளர்க்குறாங்க. குழந்தையும் வாலிபமாக பருவத்தில் வளருது. ரொம்ப கை தேர்ந்த வில்வித்தை, வாழ்வித்தை, போர் வித்தை சொல்லிட்டு நிறைய கற்றுக்கிறான் அந்த குழந்தை வந்து. கோனேரி பட்டினம் ஊரை ஆண்ட பொம்மநாயக்கருடைய மகள் பொம்மையம்மா வந்து வயசுக்கு வந்திருக்கும் போது அவங்களுடைய ராஜவம்சத்தோடைய பழக்கம் என்னன்னாக்கா, 32 நாள் யாருமே பயன்படாத இடத்துக்கு போகணும், யாருமே வந்து கண்படாத இடத்துக்கு போயிட்டு அந்த இடத்துல பச்சை ஓலையில் ஒரு குடிசை கட்டி அந்த அந்த இடத்துல வாழணும். அதாவது ஒரு ஒரு நாளைக்கும் ஒரு ஒரு குடிசை கட்டி வாழணும். அந்த குடிசையே மறாத நாள் காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் எரிச்சிடுவாங்க. புது குடிசை போட்டு ரெண்டாவது நாள் வாழணும். இது போல் 32 நாள் அந்த இடத்துல காட்டுக்குள்ளே அந்த அம்மா பொம்மையம்மா வந்து இருக்கணும். இதுதான் அவங்களுடைய குல வழக்கம். இதுக்கு யாருமே இல்லாமல் இந்த காட்டுக்குள்ளே காவலாக இருக்கிறதுக்கு தான் முத்துவீர சுவாமியோட தந்தை சின்னான், வளர்ப்பு தந்தை சின்னான் வந்து காவல் இருக்க போகிறாரு. அந்த காட்டுக்குள்ளே 30 நாள் வரைக்குமே அவர் தான் தினமும் வந்து காவல் புரிஞ்சார். மழையும் பனியும் காலத்தினால அவருக்கு உடல்நிலை சரியில்லாமல் போயிடுச்சு. அப்போது 31வது நாள் வந்து காவலுக்கு போனோம். என்ன பண்ணுறதுனே தெரியாமல் யோசிக்கும் போது அப்போ முத்துவீரன் என்ன சொல்கிறாருனாக்கா, அப்பா நான் இன்றைக்கி உங்களுக்கு பதிலாக காவலுக்கு நான் போகிறேன் போது, இல்லைப்பா இளவரசி வந்து வயசுக்கு வந்திருக்கிறாங்க, யார் கண்ணுலையுமே படக்கூடாது அப்படின்னு சொல்லும் போது இது பெரிய குற்றம் ஆகிடும் அப்படின்றாங்க. இல்லைப்பா நான் வந்து காவல் வெளியே தானே இருக்க போகிறேன், அந்த அம்மா உள்ளே தானே இருக்க போகிறாங்க அவங்க, நான் வெளியே இருந்து காவல் காத்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்கிறாரு. சரின்னு சொல்லிட்டு காவல் காக்க போகிறாரு. பயங்கரமான மழை பெய்யுது. மழை இடியோட இடி மின்னலோட மழை பெய்யும் போது ரொம்ப இருண்டு போயிருக்கு. அந்த ஏற்கனவே அது நடு காடு. அந்த காட்டில் மழை பெய்யும் போது சுத்தமாக வெளிச்சமே இல்லை, இருண்டு நேரம். அந்த இடத்துல வந்து பொம்மை அம்மாவுக்கு வந்து மணி விளக்குன்னு ஒன்று வச்சுருப்பாங்க. அந்த வெளிச்சம்தான் அந்த குடியில் காக்கும். அப்போது வீரன் வந்து வெளியே இரும்பிட்டு இருக்கிறாரு. இது யார் புதுசாக கேட்குது, இருமல் சத்தம் வேற மாதிரி கேட்குது அப்படின்னு சொல்லிட்டு சின்னான்னு சொல்லி பேர் கொடுக்கும்போது அப்போ விஷயத்த சொல்கிறாரு. போல் அப்பா வரல, அப்பாவுக்கு உடல்நிலை சரியில்லாதனால உங்களுக்கு இன்றைக்கி காவல் காக்க நான் தான் வந்திருக்கிறேன், ரொம்ப மழையாக இருக்குது, நான் கொஞ்சம் ஓரமாக அண்டிக்கிறேன் அந்த ஓரத்தில் அப்படின்னும் போது, இல்லை இல்லை நாங்கள் யார் கண்ணிலும் படக்கூடாதுன்னு தான் 32 நாள் அங்கே வந்து கானகத்தில் இருக்கிறோம் அப்படின்னும் போது, சரி ரொம்ப மழையாக இருக்கே அப்படின்றதுனால ஓரமாக வந்து ஒண்டிக்க வந்திருக்கிறாரு. அப்போது அந்த மணி விளக்கை அந்த அம்மா வந்து ஏற்றி விடும் போது இவருடைய அழகை கண்டு சிந்தை தடுமாறி ஒரு காதலில் விழுந்துட்டாங்க. 2 நாளைக்கும் அவர் தான் வந்து காவல் இருக்கிறார். 32வது நாள் முடிஞ்ச பிறகு பொம்மன நாயக்கர் வந்து அந்த குடியில எரிச்சிட்டு வீட்டுக்கு பொம்மையை அழிச்சிட்டு போனோம். அப்படி போகும்போது பொம்மை என்ன பண்ணுவாங்கனாக்கா, காவல் இருந்ததுனால முத்துவீரனுக்கு வந்து அவங்க வச்சிருந்த அந்த மணி விளக்கை பரிசாக கொடுக்குறாங்க. பரிசாக கொடுக்கும்போது இதை வந்து மன்னர் பார்த்துட்டார். பார்த்துட்டு கொஞ்சம் கோவப்பட்டார். பொம்மைக்கு உடனே வீட்டுக்கு போயிட்டு வேற ஒரு நல்ல மாப்பிள்ளையை பார்த்து கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாரு. அதுக்குள்ளே அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய சின்னான் வீட்டில் போயிட்டு உங்கள் பையன் வந்து இது போல் இருந்துட்டா, நீங்கள் பண்ணது தப்பு, உங்களை வந்து சிறைச்சேதம் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு பிரச்சனை பண்ணிட்டு இருக்கிறாங்க. உடனே பொம்மி என்ன பண்ணுறாருனாக்கா, ஒரு வெள்ளை அங்கெல்லாம் குதிரை தானே, குதிரை எடுத்துக்கிட்டு நேராக சின்னானுடைய வீட்டுக்கு வந்து முத்துவீரன் கிட்ட பேசி, நீ என்னை கூட்டு போயிட, இல்லை நான் இருக்க மாட்டேன், வாழ மாட்டேன், எனக்கு அப்பா எனக்கு வந்து வேறு கல்யாணம் பார்க்கறதுக்கு உடனே அவசர திருமணம் செய்ய போகிறாருன்னு சொன்ன உடனே பொம்மையை உட்கார வச்சுட்டு முத்துவீர சுவாமி வெள்ளை பறவை, அதாவது வெள்ளை குதிரையில் தெற்கு நோக்கி வராங்க. எங்கே வராங்கனாக்கா திருச்சி நோக்கி வராங்க. திருச்சி நோக்கி வரும்போது அங்கே வந்து ஆவூர் மருவூர் அப்படின்னு ஒரு ஆறு இருக்குது. அந்த இடத்துல வந்து முழுக்க வந்து கல்லால் நிறைந்த ஆறு அது வந்து. அந்த இடத்துல ஒரு குடில் போட்டு அவங்க அன்றைக்கி அங்கே ஓய்வு எடுக்கிறாங்க. இப்போ திடீர்னு பார்த்தாக்கா ஏதோ இது ஓசை சவுண்டெல்லாம் கேட்குதே சொல்லிட்டு வெளியே வந்து பார்த்தாக்கா யானைப்படை குதிரைப்படையெல்லாம் வருது, அவங்க நோக்கி வருது, அந்த ஊரை நோக்கி வருது. பொம்மையை கூட்டிகிட்டு வந்ததுனால இவர் தனியாக ஒரே வீரனாக இருந்து அத்தனை பேருமே அடித்து துவம்சம் பண்ணுறாரு. இந்த விஷயம் வந்து திருச்சி மன்னருடைய காதுக்கு போகுது. அவரும் அங்கேருந்து பார்க்குறாரு, இந்த ஒரு வீரன் வந்து இத்தனை பேரே வந்து அடித்து துவம்சம் பண்ணுறாரே சொல்லிட்டு அந்த திருச்சி மன்னர் வந்து பேசுகிறார். அதாவது அரசவைக்கு வந்து கூட்டிகிட்டு வந்த உடனே இது இந்த எல்லை வந்து என்னுடைய திருச்சி மன்னரான எனக்கு உட்பட்டது, இதுக்கப்புறம் இந்த விசாரணை என்னுடையது அப்படின்னு சொல்லிட்டு பொம்மன நாயக்கர்கிட்ட சொல்லிட்டாரு. சொல்லிட்டு இவர்கிட்ட விஷயத்தை கேட்குறாரு, முத்துவீரன் கிட்ட விஷயத்தை கேட்குறாரு. நீ இவ்வளோ ஒரு அழகான ஒரு ஆண்மகனாக இருக்கார், இவ்வளோ ஒரு வீரனாக இருக்கிறியே, நீ யார் என்னன்னு கேட்கும் போது ஒரு விஷயத்தெல்லாம் சொல்கிறாரு. இது வந்து நாங்கள் காதலிச்சு வந்தோம் சுவாமி, எங்களுடைய இந்த ஜாதியினால் வந்து கல்யாணம் பண்ணிக்க ஒத்துக்க மாட்டுறாங்க அப்படின்னு சொன்ன உடனே அப்போ திருச்சி மன்னர்களுடைய ஆட்சியில் வந்து ஜாதியே கடையே இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு போராடிய ஒரு மன்னர் வந்து திருச்சி மன்னர் வந்து அப்போ வந்து அவருடைய தலைமையிலேயே வந்து முத்து வீரனுக்கும் பொம்மி அம்மாவுக்கும் திருமணம் செஞ்சு வைக்கிறாங்க. அங்கேயே வாழ்ந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஆவூர் மருவூர் மடுவூர் ஆத்தங்கரையில் வந்து அவர் சண்டை போரிட்ட அழகை கண்டு திருச்சி மன்னர் தன்னுடைய படைக்கே வந்து தளபதியாக பதவி கொடுத்துட்டு அங்கேயே இருக்கிறாங்க. கொஞ்ச நாள் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அப்போது மதுரையை சார்ந்த திருமலை நாயக்கர் அவரும் திருச்சி மன்னரும் நண்பர்கள். அங்கே வந்து மதுரையில் கள்ளழகர் மலைக்கு பக்கத்தில் சங்கிலி கருப்பன் ஒரு பெரிய கொள்ளை கூட்டத்து தலைவன் இருந்தான். எங்கே இரவில் யார் போனாலுமே நகைலாம் பறிச்சுக்கிட்டு எல்லாருமே வந்து நிறைய கொள்ளை அடிச்சுட்டுலாம் இருந்தான். அதனால் ஒரு நல்ல ஒரு இவங்களை பிடிக்கணுன்றதுக்காக திருமலை நாயக்கர் வந்து திருச்சி மன்னருடைய உதவியை நாடுறாரு. எனக்கு நல்ல ஒரு எங்களுடைய சேனைக்கு நல்ல ஒரு தலைவர் வேணும், தளபதி வேணும், நல்ல ஒரு வீரனை எங்களுக்கு அனுப்பி விடுங்கன்னு சொல்லும் போது அப்போது அந்த திருச்சி மன்னர் வந்து என்ன பண்ணுறாருனாக்கா முத்து வீரனையும் பொம்மி அம்மாளையும் மதுரைக்கு அனுப்புகிறாங்க. நீங்கள் அங்கே போயிட்டு அந்த மன்னர் சொல்கிற வேலையை செஞ்சுட்டு வாங்க சொல்லிட்டு அனுப்புகிறாங்க. அப்போது திருமலை நாயக்கருடைய படைக்கு படைத்தளபதியாக முத்துவீர சுவாமியை நியமனம் செய்கிறாங்க. அங்கே இருக்கிற அந்த கள்ளழகர் மலையை சுற்றி இருக்கிற சங்கிலி கருப்பனுடைய கூட்டத்தை எல்லாத்தையும் பிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆணையிடுறாரு திருமலை நாயக்கர் மன்னர் வந்து. இவங்களும் கொஞ்சம் இரவில் வந்து யாருமே நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சில கட்டளையெல்லாம் இடுறாங்க. அப்போது திருடர்கள் என்ன பண்ணுறாங்கனாக்கா, ரோட்டில் நடந்து போனால் தானே வந்து வழிப்பறி கொள்ளை அடிக்கிறாங்க, இப்போ தான் நைட்டில் யாரும் போகக்கூடாதுன்னு தடை போட்டாங்க, நம்மளே ஊருக்குள்ளே போய் கொள்ளை அடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கொள்ளை கூட்டத்துக்காரங்களாம் வந்து நேராக ஊருக்குள்ளே வந்து கொள்ளடிக்க வராங்க. அப்போது ஒரு நாள் ஒரு பௌர்ணமி இரவு, அந்த நாளில் வந்து முத்துவீரன் வந்து ஊர்காவலுக்கு போயிருக்கிறாரு. அந்த நேரத்தில் ஒரு எங்கேயோ ஒரு பெண்ணுடைய அலறல் சத்தம் கேட்குது. என்னன்னு பார்த்தாக்கா, திருமலை நாயக்கருடைய மண்டபத்தில் வந்து நாட்டியம் ஆடியக்கூடிய பெண் தான் வந்து வெள்ளையம்மா. அந்த வெள்ளையம்மாவுடைய வீட்டில் தனியாக இருக்கிறத பார்த்துட்டு இந்த கொள்ளை கூட்டத்துக்காரங்க வந்து வெள்ளையம்மாவுடைய மாளிகைக்குள்ளே புகுந்து அங்கே இருக்கிற பொருள்லாம் பொண்ணும் பொருளையும் கொள்ளடிக்கிறாங்க, வெள்ளையம்மாவை துன்புறுத்துறாங்க. இதை பார்த்த முத்துவீர சுவாமி போயிட்டு அவங்கள அடித்து விரட்டுறாரு. விரட்டின உடனே வெள்ளையம்மா பார்த்து ஆசைப்படுறாங்க, இந்த முத்துவீர சுவாமியை பார்த்துட்டு ஆசைப்படுறாங்க. அப்போது நீங்கள் யார் எவருன்னு கேட்கும்போது, நான் வந்து நாட்டியம் ஆடுற பெண்ணு, இந்த ஊரில் வந்து நாயக்கர் மஹாலில் வந்து நாட்டியம் ஆடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போது இதுக்கு என்னதான் முடிவு கட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு மாறு வேடம் போட்டுட்டு போயிட்டு இந்த கள்ளர்கள் கூட்டத்தை போய் பிடிச்சிட்டு வரலான்னு முத்துவீர சுவாமி வந்து வெள்ளையம்மா கிட்ட சொல்லுவோம். வெள்ளையம்மாவும் ஒத்துக்கிட்டு ரெண்டு பேருமே நாட்டியம் ஆடுற போல கள்ளழகர் மலைக்கு கிட்ட இருக்கிற அந்த கள்ளர்கள்லாம் வாழ்ந்துட்டு இருக்காங்க இல்லையா, அந்த ஊரில் வந்து நாட்டியம் ஆட போகிறாங்க. ஆட போகும்போது அங்கே இருக்கிற கள்ளர்கள் எல்லாமே அடித்து எல்லாரையும் துரத்தி அங்கே கொள்ளை அடிச்சுட்டு போன அந்த நகைகள் எல்லாத்தையும் எடுத்து மூட்டை கட்டி எடுத்துட்டு திருப்பி ஊருக்குள்ளே வராரு முத்துவீர சுவாமி. ஆனால் சங்கிலி கருப்பனை மட்டும் பிடிக்க முடியல, அவர் வந்து தப்பிச்சிடுறாரு. இதை கேள்விப்பட்ட உடனே திருமலை நாயக்கர் வந்து ஒரு தலைபட்சமாக வெள்ளையம்மாவை வந்து காதல் பண்ணிட்டு இருந்தார். நமக்கு சொல்லாமல் நமக்கு தெரியாமல் வெள்ளையம்மாவை கூட போய் நடனம் ஆடி இருக்கிறாங்களே, இது வந்து ஒரு கண்டிக்கத்தக்கது அப்படின்னு சொல்லிட்டு முத்துவீர சுவாமிக்கு வந்து திருமலை நாயக்கர் வந்து ஆணையிடுறார். என்னன்னாக்கா, 10 நாளுக்குள்ள அந்த கொள்ளையர்களை நீ பிடிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. 10 நாளுக்குள்ளே பிடிக்கணுமா? அப்படி சரி சரிங்க சாமி, மன்னனே சொல்லிட்டு இவர் வந்து தேட ஆரம்பிச்சிட்டாரு. அப்போது வெள்ளையம்மா வந்து தனிமையிலே இருக்கும் பொழுது திருமலை நாயக்கர் அந்த ஊருக்கு அந்த அம்மாவுடைய மாளிகைக்கு போயிட்டு அவங்கக்கிட்ட தன்னுடைய காதலை சொல்கிறாங்க. ஆனால் அந்த அம்மா ஏற்றுக்கலை. ஏற்றுக்காத உடனே நான் வந்து முத்துவீரன் தான் காதல் பண்ணுறேன், நான் அவர் தான் நான் வந்து கல்யாணம் பண்ணிப்பேன் அப்படின்னு சொன்ன உடனே இவருக்கு இன்னும் கொஞ்சம் கோபம் அதிகமாகிடுச்சு. அதிகமான உடனே 10 நாள் ஆக போது இன்னுமே வந்து நீங்கள் வந்து உங்களுக்கு கொடுத்த வேலையை நீங்கள் வந்து செய்யலையே அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு ஆள் அனுப்புகிறாங்க. என்னன்னாக்கா, ஒருவனுக்கு ஒருத்தின்றது தான் வந்து தமிழனுடைய பண்பாடாக இருக்கணும். என்னுடைய ஆட்சியில் வந்து நீ ஆல்ரெடி ஏற்கனவே வந்து பொம்மையை வந்து கல்யாணம் பண்ணியிருக்கிற, இப்போ ரெண்டாவதாக வந்து வெள்ளையம்மாவை எப்படி நீ திருமணம் செய்ய முடியும், இது வந்து தண்டிக்கக்கூடியது அப்படின்னு சொல்லிட்டு அவரை வந்து கைது பண்ணுறதுக்காக திருமலை நாயக்கருடைய ஆட்கள் எல்லாம் போகிறாங்க. அங்கே போனாக்கா எந்த கொள்ளையர்கிட்ட இருந்து கொள்ளை அடிச்சுட்டு போன நகை எல்லாத்தையும் இவங்க எடுத்துகிட்டு வந்தார் பார்த்தீங்களா. அதாவது அது 10 நாளுக்குள்ளே என்ன நினச்சாருனாக்கா, முத்துவீர சுவாமி என்ன நினச்சாருனாக்கா, கொள்ளையடிச்ச அந்த பொருளையும் சங்கிலி கருப்பன் சொல்லக்கூடிய அந்த கொள்ளையரனையும் ரெண்டு பேரும் சேர்த்து எடுத்துன்னு போயிட்டு ஹேண்ட் ஒர்க் பண்ணணும், சபையில் வந்து ஒப்படைக்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இந்த அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்த நகையெல்லாம் வீட்டில் வச்சுருந்தார். இந்த வீட்டில் வந்து இவரை வந்து பார்க்க வந்த அங்கே காவலாளிகள்லாம் வந்து கொள்ளை போன இந்த நகைகள்லாம் இவருடைய முத்துவீரனுடைய வீட்டில் இருக்குது அப்படின்னு சொன்னோடனே சொல்லி இந்த நகையில எடுத்து வந்து காட்டின உடனே அப்போ மன்னர் என்ன நினச்சிப்பாருனாக்கா, இத்தனை நாளாக கொள்ளை அடிச்சது இவன் தான் கொள்ளை அடிச்சிருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு பழி இவர் பக்கம் இவர் மேலே வந்துடும். இவர் தான் கொள்ளை அடிச்சுட்டு போனார், அதனால வந்து நீ கொள்ளை அடிச்சுட்டு ஊர் மக்களுடைய மனத்தை கொள்ளை அடிச்சிருக்கிற, அது இல்லாமல் ரெண்டாவது தாரமாக வந்து வெள்ளையம்மாவும் கல்யாணம் பண்ணிக்க ஆசைப்பட்டிருக்க, இதுக்கு வந்து உனக்கு வந்து மாறு கால் மாறு கை வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தண்டனையை கொடுத்து சொல்லிடுறாரு. ஸோ முத்துவீரனை வந்து மாட்டு வண்டியில் கட்டி மதுரை மாநகரில் மாறு கை மாறு கால் வாங்குறதுக்காக கூட்டிகிட்டு போகிறாங்க. அப்போ இந்த செய்தியை கண்ட வெள்ளையம்மாவும் பொம்மையாவும் அம்மாவும் ரெண்டு பேருமே போயிட்டு என்ன பண்ணுறாங்கனாக்கா திருமலை நாயக்கர்கிட்ட போய் பேசுகிறாங்க. அவர் எந்த தவறுமே செய்யாதவர், காதல் பண்ணது நான் தான் காதல் பண்ணே தவிர அவர் என்ன காதல் பண்ணலையே சொல்லிட்டு வள்ளியம்மா பேசுகிறாங்க. நான் தான் ஆசைப்பட்டானா அவர் என் மேலே ஆசைப்படலை, அவர் பொம்மை கூட தானே வாழ்ந்துட்டு இருக்கிறாரு. நீங்கள் நான் உங்களுடைய ஆசைக்கு நான் இணங்கலைன்றதுக்காக ஒரு அப்பாவிய ஒரு வீரனை நீங்கள் தண்டிக்கிறது தவறு அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளோ பேசுகிறாங்க. பேசி அங்கேருந்து அந்த களவு கொடுக்கக்கூடிய இடத்துக்கு வரத்துக்குள்ளேயே பார்த்தீங்கன்னாக்கா சுவாமியை வந்து வலது காலையும் இடது கையும் மாறு கால் மாறு கை எடுத்துடுறாங்க. எடுத்துட்டு சுவாமி அவருடைய ஆத்மா உடம்பை விட்டு பிரிகிற நேரம் அப்போது பொம்மையும் வெள்ளையம்மாவும் போயிட்டு ரெண்டு பேருமே போய் காலில் போய் சரணாகதி அடைஞ்சிடறாங்க. அப்போது அங்கேருந்த திருமலை நாயக்கரும் வந்து மன்னிப்பு கேட்குறாரு, அவர் செஞ்ச தவறுக்கு மன்னிப்பு கேட்குறாரு. இதை அறிஞ்ச மதுரை மீனாட்சி அம்பாள்வே கோவப்பட்டாலாம் அப்படின்னு புராணம் சொல்லுது. கோவப்பட்டு அந்த மதுரையே வந்து அழிக்கணும் அப்படின்னு முற்பட்டாலாம். ஏன்னா அது வந்து அம்பாள் கொடுத்த பிள்ளை இல்லையா, அதுவும் இல்லாமல் 7 வீரனுடைய சக்தியிலும் ஒன்றா இருந்து சேர்ந்து சிவனும் பார்வதியும் சேர்ந்து கொடுத்த பிள்ளை இல்லையா, அதனால வந்து மதுரை மீனாட்சி அம்மாவே வந்து அந்த மதுரை மாநகரை அழிக்கிறதுக்காக வந்தாலாம். அப்போது சுவாமியோட ஆத்மஸ்வரூபம் மீனாட்சி அம்மா கிட்ட பேசி, இல்லைம்மா நான் இந்த ஊரை வந்து காவல் இருக்க தான் வந்தேன், இப்போ என்னுடைய பேரை சொல்லி நீங்கள் அழிச்சாக்கா அது நான் இருந்ததுக்கும் என்னுடைய உயிர் நான் தியாகம் பண்ணதுக்கும் அர்த்தமே இல்லாமல் போயிடும், அதனால் நீங்கள் அதெல்லாம் செய்யாதீங்கம்மா அப்படின்னு சொன்ன உடனே உடனே அம்பாள் என்ன பண்ணாருனாக்கா, நீங்கள் மூவருமே வந்து இன்று முதல் இந்த எல்லைக்கும் இந்த ஊருக்கும் இந்த நாட்டுக்கும் நீங்கள் வந்து காவல் தெய்வமாக இருந்து ஊரை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு மதுரை மீனாட்சி அம்பாளுடைய கோவிலில் கிழக்கு கோபுரத்தில் கம்பத்தடி வீரன் அப்படின்னு சொல்லிட்டு சுவாமிக்கு வந்து மதுரை மாநகரில் இந்த சம்பவம்லாம் நடக்குது. மதுரைக்கே வீரன் அப்படின்னு பேர் கொண்டதுனால முத்துவீர சுவாமின்ற பேர் மருவி அவருக்கு madurai veeran swamy, மதுரை வீரன்ற பேர் மருவி வருது. கிழக்கு கோபுர வாசலில் கம்பத்தடி madurai veeran அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்குமே காவல் தெய்வமாக வந்து வீட்டிருக்கிறாரு. சுவாமிக்கு வந்து ஆவணி மாதம் 17ஆம் நாள் வந்து விழா வைக்கிறாங்க. இப்பொழுதும் வந்து மீனாட்சி அம்மா கோவிலில் வந்து ஒரு விசேஷம் அப்படின்னாக்கா முதல்ல கம்பத்தடி வீரனுக்கு மதுரை வீரனுக்கு பூஜை செஞ்ச பிறகுதான் உள்ள அம்பாளுக்கே வந்து பூஜை நடக்குதும். இதுதான் வந்து மதுரை வீர சுவாமியோட சரித்திரம். இப்போ வந்து மதுரை வீர சுவாமிக்கு வந்து எதுக்காக சித்ரா பௌர்ணமி இன்னைக்கு இந்த விசேஷங்கள் பண்ணுறாங்க அப்படின்னாக்கா வந்து மதுரையில் வந்து விழா அப்படின்னு விழா கோலம் அப்படின்னாவே மீனாட்சி சுந்தரேஸ்வரருடைய சொக்கநாதருடைய கல்யாணம் தான். இது சித்திரை மாதம் தான் நடக்குது. சித்ரா பௌர்ணமிக்கு முன்னாடியே வந்து ஐயாக்கும் அம்மாவுக்கும் வந்து கல்யாணம் திருமணம் நடக்குது. இதை வந்து கள்ளழகர் வந்து வைகை ஆற்றுல இறங்கி சித்ரா பௌர்ணமி தான் வைகை ஆற்றுல இறங்கி வராருங்க இல்லையா? அதனால சித்திரை மாதம் தான் விசேஷம் நடக்கும். இந்த மதுரை வீர சுவாமி வந்து மதுரையை மண் ஆட்சி செய்து மதுரை கோவிலில் வந்து சுவாமி கோயில் கொண்டு இருக்கிறதுனால, காவல் தெய்வமாக இருக்கிறதுனால மதுரை வீர சுவாமிக்கு வந்து சித்ரா பௌர்ணமி ரொம்ப விசேஷமாக கொண்டாடப்படுது. அது மட்டும் இல்லாமல் ஒரு பௌர்ணமி நிலவில் வந்து வெள்ளியம்மாவை பார்க்க போனார் பார்த்தீங்களா? அப்போ எப்படி ஏறி போனார்னாக்கா, அந்த காலத்தில் சுவாமி என்ன பண்ணார்னாக்கா, அவங்கள காப்பாற்ற போகும்போது பனை மரத்தில் கருக்கு இருக்கும், ஒரு கத்தி மாதிரி இருக்கும், அது வந்து ஷார்ப்பாக இருக்கும் பனைமரம் கருக்கு. அந்த கருக்கு மரத்தோடைய அங்கே தான் அந்த பனை மரத்தை தான் காய வச்சுருந்தாங்க. அந்த நேரத்தில் வந்து அவருக்கு காப்பாற்றுறதுக்கு அந்த அந்த கயிறு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு, அந்த ஏணி கயிறு வேணும்னு சொல்லிட்டு அங்கிருந்து அந்த கருக்கு மரத்தை போட்டு தான் சுவாமி வந்து ஏறி போனார். ஏறி போய் தான் பொம்மையம்மா வள்ளியம்மாவை காப்பாற்றுறதுக்கு போனார். அதனால தான் வந்து கழுவடி மரம் ஏறுவதாக ஒரு சில சரித்திரங்கள் சொல்லுது. இன்னொன்று பார்த்தீங்கன்னாக்கா, சுவாமி சிறு பிள்ளையாக இருக்கும் போது வந்து பால் விளையாடுவாங்க. நம்மள ஃபுட்பால் விளையாடுறோம்ல, அது போல் வந்து பந்து அடிக்கிறாங்க. பங்கு வேகமாக அடிக்கும் போது எத்தனையோ மைல் தூரத்தில் இருந்த ஒரு முனிவருடைய தவத்தில் மேலே அவர் மேலே அந்த பந்து தவம் கலைந்து போகுது. அப்போது அந்த குதிரையில் ஏறி அந்த சுவாமி அந்த பந்து எடுக்க வரும்பொழுது தெரியாமல் பட்டுச்சு சுவாமின்னு சொல்லிட்டு மன்னிப்பு கேட்குறாரு. அப்போது அவர் அந்த முனிவர் என்ன சொல்கிறாருனாக்கா, இது எங்கேருந்து அடித்த, எத்தனை மைல் தூரத்துலேருந்து அடிச்சிருக்காரு கேட்கும்போது அவரோட ஊர் பேர் சொல்லும் போது, ஒரு சாதாரண ஒரு மனுஷனாட மானிட பிறவியால் இவ்வளோ தூரத்தில் இந்த பந்தை வீச முடியாது, அப்போ இவனுக்கு ஒரு மோடி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணாருனாக்கா, கழுவடியிலே இதுதான் இதே போல் இந்த பனைமட்டை கருக்கிலே வந்து ஒரு கழுவடி தயார் பண்ணி அது மேலே அந்த பூப்பந்து அந்த பந்தை வச்சு உனக்கு திறன் இருந்தாக்கா இது மேலே ஏறி நீ அந்த பந்தை எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொன்னார். சுவாமி அதே போல் பூஜை செய்து அந்த கழுவடி மேலே ஏறி அந்த பந்தை எடுத்துகிட்டு வந்ததாக ஒரு புராணம் சொல்லுது. இது நடந்த சம்பவங்கள் வந்து பௌர்ணமி தேதி அப்படின்றதுனால இந்த சித்ரா பௌர்ணமியில் வந்து சித்திரை மாதத்தில் மதுரையில் வந்து சித்திரை மாதத்தில் தான் விழா கோலம் நடக்கிறதுனால இந்த சித்ரா பௌர்ணமி நாளில் மதுரை முத்துவீர சுவாமின்னு சொல்லக்கூடிய மதுரை வீர சுவாமிக்கு உலகத்தில் இருக்கிற அத்தனை இடத்துலையுமே சித்ரா பௌர்ணமிக்கு அன்னைக்கு மதுரை வீர சுவாமிக்கு விழா கோலம் எடுத்து கொண்டாடப்படுறாங்க மக்களால். பல்லாண்டு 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 பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வத்தோடு வாழ்க வளமுடன் வாழ்க வையகம் வாழ்க மக்கள் பல்லாண்டு.